வணக்கம், தங்கபாண்டியன், கோவில்பட்டி. வருகிற ஆகஸ்ட் முதல் வாரத்தில் புதிய ஜோதிட வகுப்பு துவக்கம். இந்த வகுப்பில் பனிரெண்டு பாவகங்களுக்கு உண்டான பலன்கள், மாதம் மாதம் ஒவ்வொரு பாவகத்தை பற்றியும் ராசிகள் பற்றி, கிரகங்கள் பற்றி, பாவகாரகத்துவங்கள் பற்றிய விளக்கங்கள் புதிய அப்டேட்டுகளுடன் சிறந்த முறையில் நடக்க இருக்கின்றது. இதில் கலந்து பயன்பெற விருப்பமுள்ள ஆர்வலர்கள், மாணவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் முன்பதிவை துவங்கலாம். வணக்கம்.
போகரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சு, அது எப்படி நடந்துச்சு?
எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு. நானும் தாத்தாவும் தங்கத்தேரை வாங்கி இழுக்கிறோம். முருகனை பார்க்குறேன். முருகன் உண்மையிலேயே சிரிக்கிறார். சிரிச்சபடியே எனக்கு ஆசை. எங்கெங்கெல்லாம் வந்துட்டு கோயில் இருக்கோ எந்த மதத்தையும் பார்க்கறது இல்லை, சர்ச்சி, மசூதி.
ம்.
உதாரணத்துக்கு எனக்கு ஒரு நல்ல நண்பர், அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவர்.
ம். ம்.
அவர் சொல்றாரு, இறைவனுக்கு பேரறிவு, பேராற்றல், நிறைமை, காலம், இந்த நாலு விஷயமும் ஒன்று சேர்ந்தால்.
ம். அடிக்கடி நீங்க போகரே முருகா, போகரே முருகா தான் சொல்லிட்டே இருப்பீங்க. ம்.
ஆமா, இந்த பாருங்க மோதிரம் கூட இதுல போகர்னு எழுதியிருக்கும், இதுல சிவமும் ஜீவனும் ஒன்றுதான்.
ம்.
இறையாற்றலிருந்து ஒரு துளி இந்த உடம்புக்குள்ள வந்து மாட்டிடுச்சு.
ம்.
இதுதான் இப்போது படிக்கல.
இல்ல, எப்படி அருள் கிடைச்சு உங்களுக்கு? போகர் அருள் கிடைச்சது?
அதான் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அங்க போகர் சமாதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பழனி மலையிலேயே.
ஆமா, ஆமா, ஆமா.
ஒரு கட்டத்துல என் வீட்டை ஒட்டுற மாதிரி உள்ள தோட்டத்துல அவருடைய போகருடைய அருள் பெற்றவர்களுக்கு மட்டுமே தான் இந்த ரகசியம் போய் சேரும்.
ம்.
இப்ப இதை பார்ப்பவர்கள் அத்தனை பேரும் ஆத்மார்த்தமாக உணர்ந்தால் கண்டிப்பாக பழனி மலையில் இன்றும் உயிரோடு ஜீவ சமாதியில் இருக்கும் போகர் சித்தருடைய அருள்.
சுகமே சூழ்க ஐயா.
சுகமே சொல்க.
இந்த வார்த்தைக்கு சொந்தக்காரர் நீங்க தான். நீங்க தான் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீங்க. அதன் மூலியமாக தான் எங்கள் வளர்ச்சியாக இருந்திருக்கு. இந்த சுகமே சூழ்கன்ற வார்த்தை வந்து நம்ம பின்னாடி பேசுவோங்க. இது எப்படி வந்துச்சுங்கிறத பின்னாடி பேசுவோம். முதல்ல போகர் அருள் பெற்றவர் நீங்க. போகரை தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிச்சு. அது எப்படி நடந்துச்சு உங்க வாழ்க்கையில?
அது அது பெரிய கதை அது.
சொல்லுங்க, சொல்லுங்க, நேரில் சொல்லுங்க.
அதாவது நான் சின்ன வயசுல இருந்தே என் தாத்தா பழனி மலைக்கு வந்துட்டு வருஷத்துக்கு நாலு வாட்டி கூட்டி போயிடுவார்.
ம். ம். ம்.
மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி கூட்டி போயிடுவார்.
ம். ம்.
சின்ன வயசுலேருந்தே போகிறப்பெல்லாம் வந்துட்டு முடியிறக்கிட்டு தான் அழைச்சிட்டு வருவார்.
ம்.
அந்த வகையில் வந்துட்டு எனக்கும் பழனி முருகனுக்கும் ஒரு ஒரு இனம் புரியாத ஏதோ விட்டக்குறை தொட்டக்குறை அந்த மாதிரியான ஒரு பிணைப்பு உண்டு.
ம். இன்னைக்கு கூட தாத்தா கட்டின இடம் பழனியில் இருக்கு. ம்.
ஆமாம், மலை மேலே இருக்குது.
ம்.
நான் பிறக்க வேண்டி வேண்டிக்கிட்டு மண்டபம் கட்டியிருக்காரு.
ம். ம். ம்.
இப்பவும் இருக்குது யானை பாதையில்.
ம். ம்.
அப்படி வந்துட்டு போகும்போது எனக்கு ஒரு பன்னெண்டு வயசு. அந்த சமயத்தில் அந்த பழனி சாமி கும்பிட்டுட்டு அந்த தங்கத்தேர் இழுக்கிறோம்.
ம்.
தங்கத்தேர் இழுக்கும் பொழுது அந்த மலையில் சந்நிதிக்கு வடபுறமாக வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா அந்த இடம் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. இப்போ ஓம் முருகா அப்படின்னு சொல்லி பெரிய போர்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல.
ம். ம்.
அந்த இடத்துட்ட வரும்போது என்னுடைய ஷிஃப்ட் வருது, எங்களுடைய ஷிஃப்ட் வருது. நானும் தாத்தாவும் தங்கத்தேரை வாங்கி இழுக்கிறோம். இழுக்கும்போது முருகனை பார்க்குறேன். எங்கள் தங்கத்தேரில் இருக்கிற முருகனை பார்க்குறேன். முருகன் உண்மையிலேயே சிரிக்கிறார். என்னை பார்த்து சிரித்து சிரித்தபடியே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறார்.
ம். ம். ம்.
உயிருள்ள முருகனாக எனக்கு தெரிகிறார்.
ம்.
எனக்கு வயசு பன்னெண்டு வயசு.
ம். ம்.
இது டக்குன்னு எங்கள் தாத்தாட்ட சொல்கிறேன், தாத்தா முருகன் என்னை பார்த்து சிரிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அரோகரான்னு ஒரே சப்தமாக இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால் வந்துட்டு நான் என்ன சொன்னங்கிறது அவருக்கு விளங்கலை.
ம். ம்.
கொஞ்சம் தூரம் போன பிறகு கை மாற்றி விட்டுருவாங்க.
ம்.
ம் கொஞ்சம் தூரம் போன பிறகு கை மாற்றி விட்றாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் நெய்ப்பந்தம் கொடுப்பாங்க.
ம்.
நெய்ப்பந்தம் பிடிக்கும்போது இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் தள்ளி முடிச்சதுக்கப்புறம் நெய்ப்பந்தம் வாங்கிட்டு அவர் தாத்தா கேட்குறாரு, என்னமோ சொன்னியே அப்போ என்னடான்னு கேட்குறாரு.
ஆமா, ஆமா.
முருகன் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த முருகனை காட்டுறேன். முருகன் சிலையாக உட்காந்துருக்காரு.
ம்.
தாத்தா இப்போ சிலையாக இருக்காரு. நம்ம நம்ம முன்னாடி இழுக்கும்போது முருகன் என்னை பார்த்து சிரித்து எனக்கு எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணார், அருள் கொடுத்தார் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தாட்ட சொல்கிறேன்.
ம். ம்.
தாத்தா ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு அந்த இதெல்லாம் அந்த நெய் பந்தத்தெல்லாம் கீழே போட்டு மயங்கி கீழே விழுந்தார்.
ம். மயங்கி விழுந்துட்டாரா?
மயங்கி விழுந்துட்டார்.
ஆ. ம்.
முருகா அப்படின்னு சொல்லி கத்திட்டாரு. கத்திட்டு கீழே விழுந்துட்டார். ஸோ இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு இனம் புரியாத ஒரு ஞானத்துவம் எனக்குள்ளே வர ஆரம்பித்ததை நான் உணர்ந்தேன்.
ம்.
இது யதார்த்த உண்மை.
உண்ம, உண்ம. பன்னெண்டு வயசுல யாருக்கும் அது தெரியாதுல்ல.
ஆ ஆமாம், வர்றதை உணர்ந்தேன்.
ம்.
அதன் பிறகு எனக்கு வந்துட்டு க இறைவன்னா என்ன, கடவுள்னா யார், நான் யார், நீங்கள் யார், இந்த இந்த நுட்ப ரகசியங்கள் தானாகவே புரிய ஆரம்பிச்சது எனக்கு.
ம். தேடல் அதிகமாயிருச்சு. Okay, okay. ம், ம், ம்.
சரிதானே? இப்போது அதன் பிறகு எனக்கு ரொம்ப தேடுதல் அதிகமாயிட்டு எங்கெங்கெல்லாம் வந்துட்டு கோயில் இருக்கோ, எந்த எந்த கோயிலும் பார்க்கறது இல்லை, எந்த மதத்தையும் பார்க்கறது இல்லை, சர்ச்சு மசூதி.
ம்.
ம் உதாரணத்துக்கு ஐயம்பேட்டையில் தௌஹீத் ஜமாத்துன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அங்கே ஒரு வருஷம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் தொழுகைக்கு போயிருக்கேன்.
ம்.
புரியுதா உங்களுக்கு?
ம்.
அப்படி தேடுதல் அதிகமாகி அதிகமாகி எனக்கு கடவுள்னா யார் அப்படின்னு சொல்லி எனக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சது. இப்போ நான் உங்களை கேட்குறேனே, கடவுள் யார்?
நமக்கு மேல உள்ள ஒரு சக்தி.
அது ஈஸியாக சொல்லலாம்.
ம்.
அப்போது இறை நிலை அப்படிங்கிறது தான் அந்த விஷயம்.
ம். ம். இல்ல.
இப்போ சில பேருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கல் இறைவனுக்கு இணை வைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க இல்லை?
ம். ம். ஆமா, ஆமா.
ஆ எனக்கு ஒரு நல்ல நண்பர், அவர் மாற்று மதத்தை சேர்ந்தவர்.
ம். ம். ம்.
அவர் சொல்கிறாரு, இறைவனுக்கு இணை வைக்காதீங்க, நீங்கள் வந்துட்டு ஒரு எதையோ ஒன்றை காமிச்சு அதுதான் கடவுள்னு சொல்கிறீங்க, பிரபஞ்ச பெருந்தலைவனை நீங்கள் இதை கடவுள்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ம். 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 ம்.
அப்போ கேட்டார் ஒரு வாட்டி. அப்படி கேட்கும்போது நான் அவர்கிட்ட சொன்னேன், எல்லாம் வல்ல இறைவன் தானே.
ம்.
அப்போ இந்த ரூபத்தில் இந்த மாதிரியான மெட்டீரியலில் வந்து உட்கார முடியுமா? காட்சி கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியும், முடியும். ம்.
எல்லாம் வல்ல இறைவன். அப்போது இறைவன் அப்படிங்கிறத விட இறை நிலை அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். ம்.
நீங்கள் என்ன பெயரில் நீங்கள் கும்பிட்டாலும், முருகன் சொன்னாலும், சிவன்னு சொன்னாலும், பெருமாள்னு சொன்னாலும், அல்லான்னு சொன்னாலும், ஜீசன்ஸ் ஜீசஸ்ன்னு சொன்னாலும், எந்த பெயரில் நீங்கள் அழைத்தாலும் கடவுள் ஒன்று தான், இறைநிலை ஒன்று தான்.
ம். ம்.
சரி, இறைநிலைனா என்ன அப்படிங்கிற விஷயம்லாம் அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் சொல்லட்டுமா?
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க.
ரைட் ரைட், நல்லா கவனிச்சிங்க. பேரறிவு, பேராற்றல், நிறைமை, காலம், இந்த நாலு விஷயமும் ஒவ்வொன்றுமே இன்ஃபினிட்டி,
ம். ம். ம்.
முடிவிலி.
bhakthi infinity மாதிரி.
ஆமாம், bhakthi infinity மாதிரி.
ம். ம்.
இப்போ இந்த பேரறிவு முடிவிலி, பேராற்றல் முடிவிலி, நிறைமை இன்ஃபினிட்டி, காலம் இன்ஃபினிட்டி. இப்போ உதாரணத்துக்கு பார்ப்போம். இந்த நாலு விஷயமும் ஒன்று சேர்ந்தால் இறைநிலை.
ம்.
சரி, உதாரணத்துக்கு இந்த காலத்தை எடுத்துக்கோமே.
ம்.
இப்போ இந்த காலம் நல்லா கவனிச்சுங்க. நான் சொல்லிட்டு வரும்போது ஆத்மார்த்தமாக மன ரீதியாக என்னோட ஒன்றி ஒரு கால பிரயாணம் போக போகிறோம்.
நிச்சயமா, நிச்சயமா. பார்க்குற நேயர்களும் போக போறாங்க.
ஆமாம், சரி, இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க.
ம். ம்.
இப்போது காலம் வந்துட்டு காலத்தை ஒரு கணக்கிட்டு பார்ப்போம்.
ம்.
இப்போ இது கலியுகம்னு சொல்கிறோம் இல்லையா?
ம்.
இந்த கலியுகம், அதுக்கு முன்னாடி துவாபர யுகம், அதுக்கு முன்னாடி திரேதா யுகம், அதுக்கு முன்னாடி ஹிருத்த யுகம்.
ஜோர் ஆ.
அந்த ஹிருத்த யுகத்துக்கு முன்னாடி இதே கலியுகம்,
ம்.
இதே சேட்டலைட், இதே டிவி, இதே கேமரா, இதே செல்ஃபோன் எல்லாம் அப்பவும் இருந்தது.
ம்.
நீங்கள் முன்னோக்கி போக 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 இந்த காலம் இந்த நான்கு யுகங்களை பங்கிட்டு கொண்டே வருது.
ம்.
சரிதானே?
ம்.
ரைட்டா?
ம்.
சரி, இப்போ இந்த கலியுகத்தை இப்போ என்னுடைய பிறப்புக்கு முன்னாடி, இப்போ உங்களுடைய பிறப்புக்கு முன்னாடி ஒரு ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் இருந்தீங்களா இல்லையா?
ம். இருந்திருக்கலாம்.
ரைட்.
ம்.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு
இருந்திருக்கலாம், இல்லாமலும் இருந்திருக்கலாம்.
இல்லாமல் இருந்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இருந்தீங்க.
ம். ம்.
இருக்க போய் தான் இந்த உடம்புக்குள்ள இப்பொழுது சாய் செந்திலா வந்திருக்கீங்க.
ம்.
சரிதானே?
ம்.
இப்போ நான் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சிடறேன் பாருங்களேன். ஆக்சுவலாக இப்போ இந்த ஆன்மா அழிவற்றதுன்னு சித்தர்கள் சொல்றாங்க, ஞானிகள் சொல் ரிஷிகள் சொல்றாங்க.
ம். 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 ம்.
ஆன்மா அழிவில்லாதது.
ம்.
சரி, இந்த ஆன்மான்னு ஒன்று இருக்கா? விஞ்ஞானம் ஒத்துக்குதா இதை?
இல்ல.
ஆ, அப்போ இங்கே பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டேன். லங்ஸ் இருக்குது, ஹார்ட் இருக்குது, கிட்னி இருக்குது, லிவர் இருக்குது. ஆன்மாவை காட்டு, அது ப்ரூவ் பண்ண முடியாது.
ம்.
வாய்மையே வெல்லும்னு சொல்லி நம்ம ஸ்லோகனில் இருக்குது, அதான் உண்மையும் கூட, சத்தியமேவ ஜெயதே.
ம். ம். ம்.
அப்போ வாய்மை வெல்லும் இடத்துல இந்த இடத்துல ஒரு ப்ரூவ் பண்ண முடியாமல் இருக்கே, விஞ்ஞானம் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுதே, ஒரு சூழல் நிலவுதேன்னு நான் யோசிக்கும் போது ஒரு கிளிக், ஒரு ஸ்பார்க் வந்துச்சு எனக்குள்ள.
ம். ம். ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ அதே விஞ்ஞானம் தானே சொல்லுது ஆற்றல் அழிவின்மை விதின்னு.
ஆமா. Energy cannot be transferred.
up ம் ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
ம். ஆமா. டெஸ்ட்ராய் பண்ண முடியாது.
ஆற்றல் நிலையானது, ரைட் தானே?
ம். ம்.
ஒரு ஆற்றலை இன்னொரு ஆற்றலாக மாற்றம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஒரு ஆற்றல் இன்னொரு ஆற்றலாக மாற்றம் பெறும், இவ்வளவுதான்.
ம்.
அதை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
அழிக்கவும் முடியாது. ம்.
இந்த விஞ்ஞானத்தால் உருவாக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது.
ம்.
இதுதான் விஞ்ஞானம், சரிதானே?
ம். ம்.
ரைட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் இப்போ இந்த கை இந்த கையை அசைக்கிறேன்.
ம்.
இப்போ என்ன பண்றேன்? என்ன ஆற்றல் வெளிப்படுது? இயக்க ஆற்றல் வெளிப்படுது.
ம். ம்.
இப்போ நான் பேசுறேன், இப்போ என்ன ஆற்றல் வெளிப்படுது?
ம். பேச்சாற்றலா?
இல்ல, ஒளி ஆற்றல், சவுண்ட் எனர்ஜி, சரிதானே?
ஆ. ஒளியாற்றல். ஆமா, ஒளியாற்றல். ஆமா, ஆமா. ம்.
ரைட். அப்போ எனக்கு நான் இப்போ ஒளி ஆற்றலை வெளிப்படுத்துறேன், இயக்க ஆற்றலை வெளிப்படுத்துறேன். ரெண்டுக்கும் அடிப்படையாக இருக்கிறது என் உயிர்.
ம்.
உயிர் போயிட்டா கை அசைக்க முடியுமா?
ஆமா, முடியாது.
பேச முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ நான் பேசுறேன், ஒளி ஆற்றலை வெளிப்படுத்துறேன், சவுண்ட் எனர்ஜி வெளியாகுது, வெளிப்படுது, இயக்க ஆற்றலையும் வெளிப்படுத்துறேன். அப்போ இதுக்கு அடிப்படையாக உள்ள அந்த உயிராற்றல், அந்த உயிருக்கு பேர் உயிராற்றல்னு வச்சுக்கோங்க, உயிராற்றல்.
ம். ம்.
இப்போ விஞ்ஞானம் என்ன சொல்லுது? ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாதுங்குது.
ம். ம்.
இது நிலையானது.
ம்.
அப்போ ஆன்மாவுக்கு அழிவே இல்லைன்னு சொன்னது. ஆன்மான்னு சொல்ற அந்த வார்த்தையை உயிராற்றல்னு போட்டுக்கோங்க, சரிதானே?
ம். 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 ம்.
அப்போ இந்த ஆன்மா உங் அதாவது உங்க உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த ஆன்மா, நல்லா கவனிச்சிங்களேன். இப்போ நண்பர் வந்துட்டு என் கையை இறுக்கமா பிடிச்சிருக்காரு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ நான் ஒருத்தரை கூப்பிட்டு கேட்குறேன், என்னை உங்கள்கிட்ட கேட்குறேன், யாரை பிடிச்சிருக்காரு? என்னைய பிடிச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
உங்கள புடிச்சிருக்காரு. ஆமா. ம்.
அவர் பிடிய விடலை, இறுக்கமா பிடிச்சிருக்காரு.
ம்.
நான் ஒரு ஸ்வாடு, ஒரு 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 அருவாள் எடுத்து வெட்டிட்டேன், கையை துண்டாக்கிட்டேன்.
ம். ம். ம்.
அவர் பிடிய விடலை, எனக்கு ரத்தம் கொட்டுது, நான் அந்த பக்கம் போய் நிற்கிறேன்.
ம். ம்.
இப்போ இப்போ அவர் பிடிய விடாம பிடிச்சிருக்காரு. எதை பிடிச்சிருக்காரு?
கைய புடிச்சிருக்காரு.
அப்போ இது நான் இல்லை.
ம்.
முதல்ல நான் என்ன பிடிச்சிருக்காருன்னு சொன்னீங்களே, அப்போ இந்த கை நான் இல்லை, என்னோட கை.
ம். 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 ம்.
அப்போ இந்த கால் நான் இல்லை, இது என்னோட கால்.
ம்.
அப்போ இந்த உடம்பு நான் இல்லை, இது என் உடம்பு, நான் வேற.
ம். ம்.
இப்ப இந்த உடம்பு தற்காலிகமானது, நான் நிலைத்தவன், நிலையானவன்.
இதெல்லாம் அந்த வயசுலயே நீங்க தேட ஆரம்பிச்ச விஷயங்கள்.
அது தானா உருவாகுது. ஏன்னா போகர் தந்த ஞானம், பழனி முருகன் தந்த ஞானம்.
ம். ம். இல்ல, அடிக்கடி நீங்க போகரே முருகா, போகரே முருகான்னு சொல்லிட்டே இருப்பீங்க. ம்.
ஆமா, இந்த பாருங்க மோதிரம் கூட இதுல போகர்னு எழுதியிருக்கும், இதுல முருகன் சிலை இருக்கும், போகரே முருகன் சொல்லி.
ம். முருகான்னு போட்டு. ஆமா. ம்.
சரி, இப்ப அப்போ இந்த ஆன்மா அழிவற்ற இந்த ஆன்மா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததா இல்லையா?
ம். இருந்துருச்சு.
அஞ்சு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததா இல்லையா?
இருந்துச்சு.
சரி, இப்போ நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது ஜீவாத்மா.
ம்.
எங்கிருந்து வந்தது? பரமாத்மாவிலிருந்து வந்தது.
ம்.
பரமாத்மா, ஜீவாத்மா.
ம்.
சரி, நம்ம விஞ்ஞானப்படி பேர் பெயரிட்டோம்னா அது இறையாற்றல், இது உயிராற்றல்.
ம்.
அது சிவன் ஜீவன்.
ம்.
சொல்றது புரியுதா உங்களுக்கு?
புரியுது, புரியுது, புரியுது.
ரைட். இப்போ இந்த சிவமும் ஜீவனும் ஒன்று தான். ஆனால் அதில் அந்த சிவ அந்த சிவனிலிருந்து இறையாற்றலிருந்து ஒரு துளி இந்த உடம்புக்குள்ளே வந்து மாட்டிடுச்சு.
ம்.
இதுதான் இப்போது சுவாமிநாதனாக உங்க முன்னாடி உட்காந்துருக்கேன்.
ம், ம்.
ரைட்டா? ஆனால் இந்த உடலுக்கு அப்புறமும் இந்த ஆன்மா நிலையானதாக இருக்க போகுது.
ம், ம்.
எல்லோருடைய ஆன்மாவும் அப்படித்தான்.
ம், ம், ம். இல்ல, எப்படி அருள் கிடைச்சு உங்களுக்கு?
படிக்கல, அதான் சொன்னேனே, பன்னெண்டு வயசுல எனக்கு வந்துட்டு முருகன் காட்சி கொடுத்தார்.
போகர் அருள் கிடைச்சது? முருகர் காட்சி கொடுத்தாரு. ம்.
அப்போவே எனக்கு ஞானத்துவம் வர ஆரம்பிச்சிட்டு.
ம், ம்.
ஆனால் நான் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் அங்கே போகர் சமாதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பழனி மலையிலேயே, அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து சுவாமியை கும்பிட்டுட்டு வந்து வெளியில் அந்த போகர் சன்னதியிலேயே உட்கார்ந்து அழைச்சிட்டு வருவாங்க தாத்தா.
ஆமா, ஆமா, ஆமா. ம். ம். ம்.
அப்போ வந்து எனக்கு அந்த போகர் சுவாமி நவபாஷான சிலை செய்தாருங்கிற தாத்தா சொல்லியிருக்காங்க, அவ்வளோதானே தவிர முருகனை கும்பிட்றது, போகர் சாமிகிட்ட போய் சாமி கும்பிட்டு வர்றது அவ்வளோதான்.
ம். ம். ம்.
எனக்கு அது தெரில. ஆனால் ஒரு கட்டத்தில் என் வீட்டை ஒட்டுன மாதிரி உள்ள தோட்டத்தில் ஃபுல்லாக வாழை தோட்டமாக இருந்தது.
தெரியும், தெரியும். இப்போ கூட தோட்டம் பெரியது உங்களுக்கு.
இப்போ தென்னந்தோப்பாக இருக்குது, ஆரம்பத்தில் வாழை தோட்டமாக இருந்தது.
ஆமா.
நீங்கள் வந்திருக்கீங்களே, அடிக்கடி வந்திருக்கீங்க.
ஆமா, அடிக்கடி வந்திருக்கேன்.
அந்த வாழை தோட்டத்துக்குள்ளே ஒரு pump set room, ம் மோட்டார் பம்ப் செட் ரூம். அந்த ரூமில் உட்கார்ந்தது தவம் செய்யுது எப்போவுமே.
ம்.
இதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிறது என்னுடைய பதினெட்டு பத்தொம்போது அந்த அந்த வயசு காலத்தில், இருபது வயசு அந்த காலத்தில் அந்த பம்ப்செட் ரூமில் உட்கார்ந்து நான் தவம் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ம். ம்.
அப்போ அப்படி தவம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது ஒரு முறை எனக்கு ஒரு வினோதமான ஒரு காட்சி மனக்கண் மன மனசுக்குள்ளே ஓடுது.
ம். ம்.
நான் பார்த்தேன், சினிமா பார்த்த மாதிரியே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அப்போது ஒரு சப்தம் கேட்டது.
ம்.
இது இது எத்தனை பேர் வந்துட்டு இதை ஏற்றுக்கொள்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, இதை நான் சொல்லலாமான்னு கூட தெரியலை.
இல்ல, இல்ல. ஏற்றுக்கொள்வதில்ல. இல்ல, இல்ல. ஏற்றுக்கொள்வது இல்ல. நீங்க சொல்ற விஷயம் நேரில் புரிஞ்சிரும். நம்ம நேர்ல அப்படி பக்குவப்பட்ட நேர்ல. சொல்லுங்க.
சரி, இப்போ நான் வந்துட்டு இப்போது அந்த தவம் செய்யும் பொழுது எனக்குள்ள அகக்காட்சியாக ஒரு விஷயம் தெரியுது.
ம்.
என்ன, இப்போ இந்த குற்றாலம் சாரலில் போய் நிற்கும் போது ஒரு சப்தம் கேட்கும் இல்லையா, ஃபஸ்ட்டு அப்படி ஒரு சப்தம் எனக்கு கேட்குது.
ம். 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 ம்.
கேட்கும் பொழுது அப்போது நான் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே அலர்ட் ஆகிறேன், ஆன்மா விழிப்படையுது, ஏதோ சம்திங் நடக்குது நமக்குள்ளே அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போது உள்ளுக்குள்ளே அகக்காட்சி என்னென்னா, அப்படியே ஒரு அருவி கொட்டிக்கிட்டு இருக்கு. அதை நான் பார்க்குறேன். அதன் முன்னாக ஒரு முன்பாக, அந்த அருவிக்கு முன்பாக ஒரு மொட்டைப்பாறை, அதில் வந்துட்டு ஒரு சுவாமி.
ம்.
அவர் யாருன்னு நான் கெஸ் பண்ணது யாருன்னா, போகருடைய பிரதான சீடர் புலிப்பாணி சித்தராகத்தான் இருக்கணும்.
ம்.
அது எனக்கு இன்ன வரைக்கும் அது யாருன்னு எனக்கு தெரியல.
ம். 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 ம்.
அந்த சுவாமி ஒரு மந்திரம் சொல்றாரு, அந்த மந்திரமும் என் காதில் கேட்டது.
ம்.
நான் சொல்றேன் இப்போ.
ம்.
இப்போ இப்போ அவர் அந்த மொட்டைப்பாறை மீது நின்று அந்த அருவியை பார்த்தபடி ஒரு காலை தூக்கி இந்த காலில் இந்த தொடையில வச்சபடி ஒத்த காலில் நின்றபடியே கும்பிடுறாரு. கும்பிட்டு அந்த சிவலிங்க முத்திரெல்லாம் கூட அங்கிருந்து வந்ததுதான்.
ம் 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 ம்
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு மந்திரம் சொல்றார் கும்பிட்டபடியே. நல்ல ஒயிட் ஹேர், தாடி தாடி எல்லாமே ஒயிட்டு, வேஷ்டி ஒயிட்டு, துண்டு ஒயிட்டு.
ம்
சரி, இது இதை வந்து நான் உணர்ந்த விஷயத்தை சொல்கிறேன்.
ஆமா, உணர்ந்த விஷயம் தான், உணர்ந்த விஷயம்.
இது பிதற்றலாக கூட மற்றவங்க நினைக்கலாம், அது அவங்கவுங்களுடைய எண்ணத்தை பொறுத்தது. நான் உணர்ந்ததை சொல்கிறேன், சொல்ல வேண்டியது நான் சொல்லிடுறேன். அவர் வந்துட்டு ஒரு மந்திரம் சொல்கிறார், சொல்லட்டுமா? அப்படியே மனசில் உட்கார்ந்தது.
தாராளமா சொல்லுங்க.
ஓம் சர்வோத்தம பூஜித சித்த சிவே ஸ்ரீ போகாரிய பரம் சிவே ரிதம் வதிஷ்யாமி சத்யம் வதிஷ்யாமி ஆனந்த கல்பாய பிரம்ம வதிஷ்யாமி ஸ்ரீ போகாரிய தேவே பாத கமலாயே நமோஸ்துதே பிரவேஷ்ய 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 பிரபு. இது அவர் சொன்ன மந்திரம்.
ம்
இது என் காதுல கேட்டது.
ம்
பெரிய விஞ்ஞான அறிவியல் விஞ்ஞானிகள் இதை பார்க்கக்கூடும்.
ம்.
ஏண்டா உருற்றியான்னு ஏதோ சொல்கிறாங்க புதுசாக இப்போ ஒரு வார்த்தை வந்துருக்கு. தயவுசெய்து அப்படி யாரும் என்னை கேட்டுறாதீங்க. உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், அதுக்கு மேலே எடுத்துக்கிறது எடுத்துக்காத உங்களுடைய விருப்பம். ரைட்டா? இது என் காதில் கேட்டது. டக்குன்னு எனக்கு வந்துட்டு நான் கண்ணை திறந்துட்டேன்.
ம்.
இப்போ அவர் அவர் அந்த கும்பிடும் பொழுது கும்பிட்டுட்டு பிரவேசிய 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 பிரபுன்னு சொல்லும்போது சிவலிங்க முத்திரையிட்டு வணங்குறார். எதுக்கு இப்படி பண்ணார் அப்படின்னு நான் அதெல்லாம் உள்ளுக்குள்ள அகக்காட்சியாக ஓடுது. அப்போது இந்த சிவலிங்கம் இருக்கு பாருங்க, இந்த சிவலிங்கம் இது ஆவுடை.
ம்.
இதன் வழியாக போகருடைய ஆற்றல் ரெண்டு சிவலிங்கத்தின் வழியாக ஆவாகனமாகி ரெண்டு உள்ளங்கை வழியாக கைகளின் வழியாக உடம்புக்குள்ள ஆவாகனமாகுது அப்படிங்கிறதோட நான் உணர்ந்தேன். இது எப்படி போகர் ஆட்கொண்டாருன்னு சொன்னீங்க இல்லையா, இது என்னது? மனசுக்குள்ள அந்த ஸ்லோகம் அப்படியே பதிஞ்சிட்டு திரும்ப ரீக்ளைம் பண்ணுறேன். கண்ணை திறந்துட்டேன், ரீக்ளைம் பண்ணுறேன். இது என்ன நடந்தது இப்போ? இப்போ நடந்தது என்ன? என்னமோ என்னமோ சத்தம் கேட்டுச்சே.
ம்.
சர்வோத்தம பூஜித சித்த சிவே.
ம்.
சரி, அதுக்கு அர்த்தம் எனக்கு சான்ஸ்கிரிட்டும் தெரியாது, நான் எங்கேயும் படிக்கல. எவ்வளவோ வந்துட்டு ஆச்சார ஆச்சார சீலர்கள் பார்க்க போறாங்க. இது எந்த புத்தகத்திலையும் இல்லை, எந்த வேதத்திலையும் இல்லை, எந்த உபனிஷத்துலையும் இல்லை. இங்க பாருங்க, சர்வோத்தம பூஜித சித்த சிவே. அப்ப என்னவா இருக்கும் இந்த வார்த்தைக்கு அர்த்தம்? ஈஸி. சர்வ உத்தம குணங்கள் உடையவர்களால் பூஜித பூஜிக்கப்படக்கூடிய சித்த சிவே, சிவனுக்கு ஒப்பான சித்தரை.
ம்.
சர்வோத்தம பூஜித சித்த சிவே. எந்த சித்தரு? ஸ்ரீ போகாரிய பரமசிவே, பரமசிவனுக்கு ஒப்பான ஸ்ரீ போகர் சித்தரை அங்கே வந்துருச்சு.
ம்.
ரிதம் வதிஷ்யாமி, ரிதம்னா பூலோக ஐஸ்வர்யம்.
ம்.
சத்தியம் வதிஷ்யாமி, நான் உண்மையை பேசி உண்மையாகவே வாழ்ந்து அறவழியில வாழக்கூடிய அந்த அறவாழ்வையும் எனக்கு தந்தருளுங்கள். ஆனந்த கல்பாய பிரம்மம் வதிஷ்யாமி, ஆனந்த கல்ப யுகாதி காலம் இந்த பூமியை பரிபாலிக்கக்கூடிய போகர் சித்தரே எனக்கு பிரம்மத்தை கொடுத்தருளுங்கள், எனக்கு முக்தியை மோட்சகதியை புனிதத்தை கொடுத்தருளுங்கள்.
ம். இதுதான் அந்த மந்திரத்தோட சாராம்சம்.
ஆமா, கொடுத்துட்டு அதுக்குள்ள இப்போ இப்போ பிரவேசிய பிரவேசிய ஸ்ரீ போகாரிய தேவே பாத கமலாயே நமோஸ்துதே, உங்க பாதங்களில் விழுந்து நான் வணங்குறேன். பிரவேசிய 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 பிரபு, வாங்க வாங்க வந்து எனக்குள்ள பிரவேசம் பண்ணி ஆவாகனமாக்கிக்கோங்க பிரபு எனக்கு எனக்கு அர்த்தமும் புரியுது.
அப்படின்னு நம்ம கேட்கணும்.
சரி, ரைட்டு. அடுத்து அடுத்து தர்க்கம் வருது. தர்க்கம்னா இங்க பாருங்களேன், சர்வோத்தம பூஜித சித்த சிவே, சர்வ உத்தம குணங்களுக்கால் பூஜிக்கப்படக்கூடிய சிவனுக்கு ஒப்பான சித்தரைன்னு வருதே. சிவன் யாரு? பிரபஞ்ச பெருந்தலைவன். அப்போ சிவனுக்கு ஒப்பான சித்தரைன்னு வருதே, இவர் இந்த பூமியில இந்த சூரிய குடும்பத்தை போல இந்த பிரபஞ்சத்துல கோடானு கோடி சூரிய குடும்பம் இருக்கு. அப்ப அந்தந்த சூரிய குடும்பத்திலையும் இது போன்ற பூமியில இருக்கலாம், ஜீவராசிகள் வாழலாம். ரைட் தானே? அதெல்லாம் அது பெரிய விஷயம், அது பிறகு சொல்றேன். ரைட். அப்போ அப்படி இந்த இந்த பிரபஞ்ச இந்த பால்வெளி மண்டலத்தில் இந்த சூரிய குடும்பத்தில் ஒரு பூமியில எவ்வளவோ எண்ணிறந்த உயிரினங்கள் வாழ்வதை போல ஒரு ஒரு மனிதராக பிறந்த boggar sithar மனுஷனாக பிறந்து சித்தராக புனிதம் பெற்றார். ரைட்டு தான். ஆனாலும் பரமசிவ சிவனுக்கு ஒப்பானவரா தர்க்கம் வருது எனக்குள்ளேயே. அதுக்கு விடையும் உள்ளுக்குள்ளேருந்து வருது. அதாவது சரி, நான் சொல்றேன், சர்வோத்தம பூஜித சித்த சிவே ஸ்ரீ போகாரிய பரம் சிவே ரீதம் வதிஷ்யாமி சத்தியம் வதிஷ்யாமி ஆனந்த கல்பாய பிரம்ம வதிஷ்யாமி ஸ்ரீ போகாரிய தேவே பாத கமலாயே நமோஸ்துதே. பரமசிவனுக்கு ஒப்பான சித்தரைன்னு வந்து வந்துச்சே. இப்போ இது எப்படி, இது என்னதான் இருந்தாலும் மனுஷனாக பிறந்து சித்தராக புனிதமடைந்த உயர்ந்தவர் boggar sithar, எப்படி இது பரமசிவனுக்கு ஒப்பானவராக இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கும்போது ஒரு கால் மனசுக்குள்ளே வருது, ஏன் சிவனுடைய சித்த அவதாரமாக இருக்கக்கூடாது? மனசுக்குள்ளே ஒரு ஒரு ஸ்பார்க் வருது. இவர் வந்துட்டு சிவனுடைய சித்த அவதாரம் boggar sithar. சரி, போகிற போக்கில் சும்மா சொல்லிட்டு போக முடியாது, ஏதாவது சான்று சான்று வேணும்ல. ஆ, சித்தர்கள் எப்போவுமே சில ரகசிய விஷயங்களை சில சில விஷயங்களை செஞ்சு வைப்பாங்க. அதுக்கு காரணங்கள் ஆயிரம் இருக்கும், அது யாருக்கும் புரியாது, அவர்களின் அருளை பெற்றவர்களுக்கு மட்டுமே புரியும். ரைட் தானே? போகர் பண்ண முக்கியமான காரியம் என்ன? பழனி மலையில நவபாஷாணத்துல முருகனை செய்தார்.
நவபாசன
செஞ்சு மலை மேல பிரதிஷ்டை பண்ணார். பிரதிஷ்டை பண்ணி வலது முருகனுடைய வலது காதுல பிரணவம் ஓதி ஓதி உச்சாடி உச்சாடனம் செய்து அந்த நவபாஷாண சிலைக்கு உயிர் ஊட்டினார். உயிர் பெற்ற முருகனாக நின்றார் பழனி மலையில. ரைட்டு, அது அப்படியே இருக்கட்டும். அதை ஏன் செய்யணும்? மற்ற சித்தர்கள்லாம் செய்யாமல் ஏன் இவர் செய்யணும்? அப்போ இவர் மக்களுக்கு தன்னுடைய அருள் பெற்றவர்களுக்கு ஏதோ சொல்ல விரும்புகிறார். நல்லா கவனிச்சுக்கணும். அவருடைய போகருடைய அருள் பெற்றவர்களுக்கு மட்டுமே தான் இந்த ரகசியம் போய் சேரும்.
ரைட் தானே?
ம்.
இப்போ இதை பார்ப்பவர்கள் அத்தனை பேரும் ஆத்மார்த்தமாக உணர்ந்தால் கண்டிப்பாக பழனி மலையில் இன்றும் உயிரோடு ஜீவ சமாதியில் இருக்கும் போகர் சித்தருடைய அருள் இந்த அத்தனை பேருக்குமே போய் சேரப்போகுது.
நிச்சயமா, நிச்சயமா.
இந்த விஷயம் இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை ஆத்மார்த்தமாக உணர்ந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளணும்.
ம். ம். ம்.
என்னன்னா, இப்போ பிள்ளையாரோட அப்பா யாரு?
சிவன், பரமசிவன். ம்.
பரமசிவன். முருகனுடைய அப்பா?
பரமசிவன்.
ரைட், அங்கே இருக்கணும் சிவன்.
ம்.
ரைட்டு. இப்போ பழனி மலைக்கு வந்துருவோம். இங்கே ஒரு நவபாஷான முருகன் இருக்கார், உயிர் பெற்று இருக்கிறார்.
ம். ம்.
ரைட். இந்த முருகனுடைய அப்பா யாரு?
போகர் தான்.
போகர்.
ம். உருவம் கொடுத்தவர், உயிர் கொடுத்தவர்.
போகர் போகர்.
ம்.
இப்போ இதன் மூலமாக தன் அருள் பெற்றவர்களுக்கு boggar sithar என்ன சொல்ல நினைக்கிறாரு? சிவனின் அப்பா முருகன், இந்த முருகன் அப்பா நான், நான் சிவனுடைய சித்த அவதாரம்.
ம். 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 ம்.
ரைட் தானே?
ம்.
சிவகலம் ரொம்ப தொலைவில் இருக்கு. நீங்க இங்க சிவனே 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 சிவனேன்னு நூத்தி எட்டு முறை சொல்லி நாற்பத்தெட்டு நாளுக்கு நீங்க சொல்லி முடிக்கும் பொழுது அது இந்த வளிமண்டலத்தை கடந்து சிவகலம் புகும் அந்த வார்த்தை.
ம். ம்.
நூ நீங்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவனே சிவனேன்னு சொல்லி நூத்தி எட்டு முறை ஒரு நாளைக்கு சொல்லி நாற்பத்தி ஒரு மண்டலம் பூர்த்தி செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அதனுடைய பலன் போகரேன்னு ஒரு முறை.
ம்.